விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவினுடைய முக்கியமான வாக்கு வங்கியில் கைவைக்க திமுக காய் நகர்த்தி வருகிறதாகவும் இதற்கான முயற்சிகளை திமுக முன்னெடுத்து வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெறுகிறது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வாரம் உள்ளது. வாக்கு எண்ணிக்கை ஜூலை பதிமூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில்தான் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அதிமுக வெளியிட்ட அறிவிப்பில், பொதுவாக தேர்தல் என்ற உடனேயே முதலாவதாக களத்தில் இறங்குவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான். தேர்தலை கண்டு அச்சப்படுகின்ற இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல என்பதை அனைவரும் நன்கு அறிவர். தமிழகத்தில் அலங்கோல ஆட்சியை நடத்தி வரும் திமுகவினர் ஆளும் கட்சி என்ற அதிகார தோரணையோடு நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் பல்வேறு அராஜகங்களையும் தில்லுமுல்லுகளையும் செய்து பெற்றுள்ள வெற்றி என்பது மக்களின் ஏகபித்த எண்ணங்களை முழுமையாக பிரதிபலிக்கும் முடிவல்ல என்பதை நான் ஏற்கனவே தெரிவித்திருந்தேன் எனவும், அராஜகம் என்றால் திமுக, திமுக என்றால் அராஜகம், திமுகவினர் வன்முறை மற்றும் அராஜகங்களை நிகழ்த்துவதில் கைகோர்ந்தவர்கள். அவ்வாறாக கடந்த காலங்களில் பல்வேறு அராஜகங்களை நிகழ்த்தியதன் காரணமாக பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது அன்று நடைபெற்ற இளையான்குடி, கம்பன், தொண்டமுத்தூர், பர்கூர், ஸ்ரீ வைகுண்டம் ஆகிய ஐந்து சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலையும் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி ஒன்பது அன்று நடைபெற்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான இடைத்தேர்தல் உட்பட திமுக ஆட்சியில் நடைபெற்ற இடைத்தேர்தலையும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் புறக்கணித்தார்கள். திமுக எப்போதெல்லாம் ஆட்சி வருகின்றதோ அப்போதெல்லாம் இதுபோன்ற வன்முறை சம்பவங்கள் தொடர்கதையாக நடைபெறுவதை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றனர். இதனால் தேர்தலை புறக்கணிக்கிறோம் என கூறியுள்ளது அதிமுக. இந்நிலையில் அதிமுகவிற்கு உள்ள வன்னியர் வாக்குகளை குறிவைக்க பாமக களமிறங்கியுள்ளது. இங்கே அன்புமணி அதிமுகவிடம் ஆதரவை கேட்டுள்ளார். எம்ஜிஆர் ஜெயலலிதா போட்டோவை வைத்து அன்புமணி பிரச்சாரமும் செய்கிறார். அதிமுக வாக்குகள் அப்படியே தங்களுக்கு வரும் என்று அன்புமணி நினைக்கிறார். அதிமுகவினுடைய முப்பது பிளஸ் வாக்குகள் எப்படியாவது வாங்க வேண்டும் என்பதில் அன்புமணி தீவிரமாக களப்பணிகளை செய்து வருகிறார். அதிமுகவினுடைய வன்னியர் வாக்குகள் தான் அன்புமணியின் குறி என்கிறார்கள். திமுகவின் பிளான் என்னவென்றால், இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவினுடைய முக்கியமான வாக்கு வங்கியில் கைவைக்க திமுக காய் நகர்த்தி வருகிறதாம். இதற்கான முயற்சிகளை திமுக முன்னெடுத்தும் வருகிறதாம். அதன்படி திமுக அதிமுகவின் தலித் வாக்கு வங்கி, பெண்கள் வாக்கு வங்கியை குறிவைக்க உள்ளதாம் விக்கிரவாண்டியில். அதிமுகவினுடைய தலித் வாக்குகள் பாமக காரணமாக திமுகவிற்கு வரும் என்று திமுக நம்புகிறதாம். அதோடு கூடுதலாக மகளிர் உரிமை தொகை காரணமாக பெண்கள் வாக்குகள் கணிசமாக வரும் என்று திமுக நினைக்கிறதாம். ஜெயலலிதா இருந்தபோது பெண்கள் வாக்குகள் அதிகமாக அதிமுகவிற்கு சென்றது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாக்குகள் எல்லாம் திமுக பக்கம் செல்ல தொடங்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.